இன்னைக்கு நம்ம கிட்ட பேசக்கூடிய குழந்தை நமக்கு என்னெல்லாம் சொல்லித்தர போறாங்க, நம்ம வந்து கேட்கறதுக்கு ரெடியா இருக்கோம் இல்லையா? அவங்ககிட்ட பேசிடலாம். வணக்கம்.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வள்ளியாவளை.
சரி, பிள்ளைக்கு வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க?
சங்கர் கணேஷ் அப்பா, சோனியா அம்மா, ஷானு அக்கா, சிவானி அக்கா.
இவங்கெல்லாம் இருக்காங்களா?
ஆமா.
இதுல வந்து பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா யாரை சொல்லுவீங்க?
எல்லாரும்.
எல்லாரையுமே பிடிக்குமா?
ஆமா.
சரி, நீங்க எல்லாருமா வந்து சேர்ந்து லீவ் டேஸ்ல எங்கேயாச்சும் வெளில போயிருக்கீங்களா?
ஆமா.
எங்க?
எங்க அப்பா ஒரு கடைக்கு ஐஸ்கிரீம் வாங்க கூட்டிட்டு போகும்.
ஐஸ்கிரீம் சாப்பிட கூட்டிட்டு போவாங்களா? சரி, நீங்க வந்து நல்லா பாடுனீங்க அப்படின்னா அக்காவும் ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன். என்ன பாட்டு பாடுறதுக்கு ரெடியா இருக்கீங்க?
நிலா பாடு நிலா இல்ல, அம்மா தந்த பொம்மை.
பாடுங்க.
அம்மா தந்த பொம்மை, அழகழகு பொம்மை, தலையாட்டும் பொம்மை, தஞ்சாவூர் பொம்மை, தாளம் தட்டும் பொம்மை, தாவி ஓடும் பொம்மை, நான் விரும்பும் பொம்மை, நல்ல கள்ளி பொம்மை.
பொம்மைனா ரொம்ப பிடிக்குமா அந்த செல்லக்குட்டிக்கு?
ஆமா.
சரி, உங்க வீட்ல எத்தனை பொம்மைகள் இருக்குது?
எங்க ரெண்டு அக்காக்கும் ஒன்னே ஒன்னே, எனக்கு நிறைய.
நிறைய பொம்மை இருக்குதா? சரி, அக்காவுக்கு ஒரு பொம்மை தரீங்களா அதுல?
நான் அக்காவுக்கு ஒரு பொம்மை வீட்டில் வச்சு தருவேன்.
சரி தாங்க. சரியா? சரி மக்களே, பிள்ளை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்களா? வேற என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க பிள்ளைக்கு?
கதை அது எனக்கே தெரியும். நான் எங்க அப்பாக்கு செல்லையா அந்த கதையை கேட்டிருக்கேன்.
கதை கேட்டிருக்கீங்களா?
ஆமா.
சரி, அந்த கதையை அக்காவுக்கு சொல்லித்தாங்க.
ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருந்தாங்களாம். அவங்க நிறைய வடை செய்வாங்களாம். அப்புறம் ஒரு காக்கா வந்து ஒரே ஒரே வடையை எடுத்துட்டு போகுமா. அப்புறம் நரி வந்து நீ கதை சொல்லுவியா பாடுவியா அப்படி சொன்ன உடனே அந்த காக்கா பாடிச்சு. அப்புறம் அந்த வடை கீழே வந்துருச்சு. அப்புறம் அந்த நரி அந்த வடையை எடுத்துட்டு போய் தின்னுருச்சு.
இதே மாதிரி பிள்ளைகிட்ட வந்து ஒரு வடை இருக்குது. இதை யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
சொல்லுவோம்.
பாட்டு பாட சொன்ன பாடுவீங்களா?
நான் வாயில இருக்க அந்த வடையை எடுத்து பாடுவேன்.
அப்படியா? சரி, நான் ரொம்ப விவரமான செல்லக்குட்டியா தான் இருக்கீங்க. சரி, நம்ம செல்லக்குட்டி வந்து பெரிய பொண்ணா வளர்ந்த அப்புறமா என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
டாக்டர்.
டாக்டர் ஆகணுமா? சரி, டாக்டர் ஆகிட்டு என்னலாம் பண்ணுவீங்க?
உடம்பு சரி இல்லாதவங்களை காப்பாற்றுவோம்.
சின்ன வயசுலயே வந்து கியூட்டான கனவோட இருக்கீங்க. நீங்க நினைச்ச மாதிரியே ஃபியூச்சர்ல டாக்டர் ஆகுறதுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.